நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் அதிரடி மாற்றங்கள், அதிரடி திருப்பங்கள் நிகழப்போகின்றது, என்னவெல்லாம் செய்யணும், எதை செய்யக்கூடாது, உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பானதாக இந்த மாதத்தில் அமையப் போகின்றதா, பண வரவு அமோகமாக இருக்கப் போகின்றதா, தொழிலில் கொடிகட்டி பறக்கப் போகின்றீர்களா, அதிர்ஷ்டமும் யோகமும் தேடி வரப்போகின்றதா, மிக முக்கியமாக முப்பத்து ஒன்று மே மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் நடக்கப் போகும் எதிர்பாராத திருப்பங்கள், சம்பவங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றியும், மிக மிக முக்கியமாக செல்வ செழிப்போட சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் எட்டாவது வீட்டில் வந்து அமர்வதால நீங்கள் நினைத்தது உங்களுடைய வேலையில் நடக்கப் போகின்றது. நல்ல ஒரு வேலை அமையணும் அப்படின்னாலும் அமையும். வேலையில் பதவி உயர்வு வேண்டும் அப்படின்னாலும் நிச்சயம் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் வேலையை மாற்ற விரும்பினா அதுவும் நடக்கும். இதெல்லாம் சாத்தியமாகும் மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்க போகின்றது. குறிப்பாக வேலை தேடுபவர்களுக்கும் இந்த மாதம் அமோகமாக இருக்க போகின்றது என்று தான் சொல்ல வேண்டும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கப் போகின்றது. சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் உச்ச ராசியில் இருப்பதால அரசு துறையில் வியாபாரத்தில் மிக பெரும் லாபம் பெற போறீங்க. ஏழாவது வீட்டில் சனியின் பார்வையால் அவ்வப்போது சட்ட தடைகளை நீங்கள் சந்திக்கலாம். ஆனால் பிரச்சனைகளுக்கு படிப்படியாக தீர்வு கிடைக்கும். சனி பகவான் மாதம் முழுவதுமே ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் ஒழுக்கமாகவும் படிப்பில் கவனம் செலுத்தவும் வேண்டும். ராஜயோகம் வரப்போகின்றது. குடும்ப வருமானம் அதிகரிக்கப் போகின்றது. குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே அமைதி நிலவும். சாதகமான சூழ்நிலை அமையும். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து சில சோதனைகளை நிச்சயம் கொடுப்பார். உங்களுடைய காதல் உறவாகட்டும், திருமண வாழ்க்கையாகட்டும் சில சிக்கல்கள் வந்து நீங்கும். உங்களுக்கு உங்களுடைய அன்புக்கு உரியவர் ஏகப்பட்ட விசுவாசத்தை காமிக்கப் போகின்றார். அவரால் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகின்றது. உங்களுடைய உச்ச ராசியான சூரியன் தாம்பத்திய வாழ்க்கையில சில பிரச்சனைகளை ஏற்படுத்த போகின்றார்.
உங்களுடைய துணைவர் நீங்கள் விரும்பாத ஒன்றை தன் முனைப்பால செய்வார். இது உங்களுக்கு மிக பெரும் ஒரு டென்ஷனை அதிகரிக்கும். ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் எட்டாவது வீட்டிற்கு செல்வதால் இந்த மாதத்தில், அதாவது இந்த மே மாதத்தில் அமோகமான அருமையான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கின்றது. உங்களுடைய ஏழாவது மற்றும் பதினொன்றாவது வீட்டையும் இரண்டாம் வீட்டையும் முழுமையான பார்வையுடன் சனி பகவான் பார்ப்பதால் நிதி நிலைமை சாதகமாக இருக்கப் போகின்றது. உங்களுடைய வழக்கமான வருமானம் அதிகரிக்கப் போகின்றது. பணம் உங்களுடைய கைக்கு வர ஆரம்பிக்கப் போகின்றது. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் ஏழாம் வீட்டில் சூரிய பகவானுடன் அமர்ந்து சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் அமர்வதால் உடல்நல குறைவு ஏற்படலாம். இது மட்டுமின்றி ஆறாம் வீட்டில் செவ்வாய், ராகு, புதன் இணைவது ஆரோக்கியம் கெடுவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இதன் காரணமாக நீங்கள் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டும். இரத்த அழுத்த பிரச்சனை, புண்கள், பருக்கள் போன்றவை உங்களுக்கு மிக பெரும் தொந்தரவு செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகையால் உடல் ஆரோக்கியத்தில் இந்த மே மாதம் முப்பத்தொன்றாம் தேதிக்குள்ளார கவனமாக இருக்க வேண்டும்.
துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து அதற்கேற்றாற்போல் எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்படுங்க. புதிய தொழில் தொடங்குவது தொடர்பான முயற்சிகளும் எண்ணங்களும் அதிகரிக்கும் இந்த மாதத்தில். வழக்கு சார்ந்த விஷயங்களில் பொறுமையோடு செயல்படுவதன் மூலமாக விரயம் குறையும். தடையாக இருந்தவர்களும் ஆதரவு கொடுப்பார்கள். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் புதிய உணவு சார்ந்த விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். நீண்ட நாட்களாக மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கப் போகின்றது. புரிதலும் கிடைக்கப் போகின்றது. பொதுநலப் பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசு தொடர்பான உதவிகள் எல்லாம் சாதகமாகும். செய்யும் தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் விலகி போயிடும். நெருக்கமானவர்களிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறைந்து போயிடும். எதிர்பாலின மக்களின் மூலம் அனுகூலம் உண்டாக போகின்றது. மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து வெற்றி கொள்வீங்க. எந்த ஒரு செயல்லையும் சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. வீட்டில் பழுது தொடர்பான பணிகளை மேற்கொள்வீங்க. குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தியும் அனுகூலமும் கிடைக்கும். எதையும் செய்து முடிக்க முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை மனதில் அதிகரிக்கும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது என்று தான் சொல்ல வேண்டும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் விழிப்புணர்வோடு செயல்படணும். உத்தியோக பணிகளில் திறமைக்கு ஏற்ற பதவி உயர்வு கிடைக்கும். சொத்துக்கள் தொடர்பான வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும்.
எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீங்க. சில நேரங்களில் தெளிவு இன்மையான சிந்தனைகளின் மூலம் தூக்கமின்மை ஏற்படும். மற்றவர்களை அனுசரித்து செல்லும் குணம் அதிகரிக்கும். பெண்களால் யோகம் கிடைக்கும். சேமிப்பது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்துடன் நேரத்தை செலவிட்டு மகிழ்வீங்க. புதிய முதலீடுகள் அதிகரிக்கும். எதையும் செய்ய முடியும் அப்படின்ற எண்ணம் உருவாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். தாய்மாமன் வழியில் ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. தன வரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வங்கி தொடர்பான கடன்கள் சாதகமாக அமையும். தடைப்பட்ட தன வரவுகள் கிடைக்க பெறுவீங்க. புதிய மனை வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். கமிஷன் தொடர்பான துறைகளில் நல்ல லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் படிப்படியாக குறைந்துடும். எதிலையும் சுறுசுறுப்போட செயல்படுவீங்க. உடலில் அவ்வப்போது சுறுசுறுப்பு இல்லாமல் போகலாம். சோர்வு உண்டாகலாம். செரிமான உபாதைகள் ஏற்படலாம். ஒரு சில செயல்களில் தீவிரமான சிந்தனைகளை குறைத்து கொள்வது மனதிற்கு மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகப் போகின்றது. சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளில் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் நிச்சயம் ஆதாயம் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். தாய் வழி உறவுகளிடம் கருத்துக்களை கூறும்போது விவேகத்தோடு இருக்கணும். குழந்தைகளின் எதிர்கால செயல்பாடுகளில் அக்கறை செலுத்துங்க. சகோதர வழியில் அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். யார் எப்படி அப்படின்றத புரிந்து கொள்வீங்க. உறவினர்கள் வழியில் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையலாம். திட்டமிட்ட காரியங்களில் நிச்சயம் வெற்றி கிடைக்கப் போகின்றது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கப் போகின்றது. தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடைபெறும். வீட்டிற்கு தேவையான புதிய நவீன பொருட்களை வாங்கி வீட்டை அழகுபடுத்த போறீங்க. எதையும் செய்து முடிக்க முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை மனதில் அதிகரிக்கும். மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது நபர்களுடைய தன்மைகளை அறிந்து வெளிப்படுத்துங்க. குழந்தைகள் வழியில் ஒற்றுமையான சூழ்நிலைகள் உண்டாகப் போகின்றது. மனதிற்கு நெருக்கமானவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். உத்தியோக பணிகளில் பொறுப்புகளும் மதிப்புகளும் அதிகரிக்கப் போகின்றது. உத்தியோக பணிகளில் திறமைகளும் கௌரவமான பதவிகளும் கிடைக்கப் போகின்றது. இடமாற்றம் தொடர்பான முயற்சிகள் கைகூடி வரும். உத்தியோகத்தில் நிலுவைத் தொகைகள் கிடைக்கும். கடினமான பணிகளையும் எளிமையாக செய்து முடிக்க போறீங்க. செய்யும் பணிகளில் ஒருவிதமான சோர்வுகளும் கவனக்குறைவும் உண்டாகும். புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வீங்க. வேலை நிமித்தமான புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டு தொடர்புகளின் மூலம் ஆதாயம் ஏற்படும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்களால் அனுகூலம் உண்டாகும்.
கூட்டாளிகளிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். வியாபார பணிகளில் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். வியாபாரத்தை விரிவுபடுத்த புதுவகை சந்தை தொடர்பான தேடல் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். புதிய நவீன கருவிகளை வாங்குவதற்கான உதவிகள் நிச்சயம் கிடைக்கும். வேலையாட்களின் ஆதரவு வியாபார அபிவிருத்திக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் ஒரு அமோகமான காலகட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். யார் எதை சொன்னாலும் நீங்கள் சொன்னதுதான் அங்கே நடக்கும். கட்சி ரீதியாக பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரப்போகின்றது. வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகப் போகின்றது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய நபர்களால் ஏற்பட்ட மன வருத்தம் குறையும். இணையம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில்நுட்பங்கள்லையும் காப்பீடு சார்ந்த செயல்பாடுகள்லையும் கவனமாக இருக்கணும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் தூக்கமின்மை, அலைச்சல்கள் எல்லாம் உண்டாகும். இந்த மாதம் அனைத்து விதத்திலையுமே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. இருந்தாலும் சில நேரங்களில் கஷ்டங்கள், சோகங்கள் வரத்தான் செய்யும். தடை தாமதங்கள் வரத்தான் செய்யும். இது எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு என்றால் அது தெய்வ வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, இறை நம்பிக்கை மட்டும்தான். அந்த ஆண்டவரை வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளும் நொடியில் விலகும். உங்களுடைய தடை தாமதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காணாமல் போய்விடும். எதிரிகள் கூட நண்பர்கள் ஆவார்கள். அப்படி இருக்க என்ன செய்ய வேண்டும் என்றால் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வர செயல்பாடுகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்தும் விலகும். அருகில் இருக்கும் எல்லை தெய்வத்தை சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட சிக்கலான பிரச்சனைகள் அனைத்தும் விலகிவிடும். நீங்கள் நினைத்தது நடக்கும். நீங்கள் சொல்வதுதான் மற்றவர்களுக்கு வேத வாக்காக இருக்கும். அனைத்து வகைகளிலும் நிதி நிலைமையாகட்டும், தொழிலாகட்டும், குடும்பத்தின் நிலையாகட்டும், திருமண வாழ்க்கையாகட்டும், அனைத்திலுமே இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். இந்த மே மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள்ளார அது என்ன கண்டம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கள் தான் முதல் எதிரியாக இருக்க போகின்றது. குடும்பத்தினரிடம் பேசும்போது கவனமாக இருக்கணும். இரண்டாவது கண்டம் அப்படின்ட்டு பார்க்கும்போது கூட இருப்பவர்களை பற்றி அறிந்து கொள்வது, யார் நல்லவர் யார் கெட்டவர் அப்படின்றத அறிந்து கொள்ளுங்க. நல்லது செய்கிறானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும், ஆனால் கடைசியில் கெட்டதை செய்துட்டு போயிடுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நபர்களையும் அறிந்து கொள்ள வேண்டும். இல்லையில் அதுவும் பிரச்சனையாகிவிடும். அடுத்து மூன்றாவது கண்டம் அப்படின்ட்டு பார்க்கும்போது எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக வாகன பயணத்தின் போது கவனம் வேண்டும்.
இதை தவிர்த்து பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படாது. இந்த மே மாதம் சிறப்பான ஒரு மாதமாகவே உங்களுக்கு அமையும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். இதில் இந்த மே மாத பலன்களில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மே மாதத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது அப்படின்ற மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளவும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக அமைத்து கொள்ளவும் இது கண்டிப்பாக உதவும்.